Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
விமானத்திற்கு பைலட் இல்லை என்று தெரிந்தும் எதற்காக பயணிகளை போர்டிங்கிற்கு அனுமதித்து காக்க வைக்கிறீர்கள் என ஏர் இந்தியாவை எக்ஸ் தளத்தில் கடிந்து கொண்டார் ஆஸ்திரேலிய கிரிக்கெட்டரான டேவிட் வார்னர். அதற்கு பதிலளித்துள்ள AIR INDIA நிறுவனம், பெங்களூருவில் மோசமான வானிலை காரணமாக ஏற்கனவே தாமதமான விமானங்களால் அவர்களின் பணிப்பயண திட்டம் தாமதமானதாக விளக்கம் அளித்துள்ளது.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.